தவளைகள் பற்றி உங்களுக்கு தெரியும். முயல் அளவுக்கு பெரிதாக உள்ள தவளைகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? தவளைக்கு அதனுடைய கால்களில் எத்தனை விரல்கள் இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? இது போன்ற அற்புதமான தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். தவளைகள் நீர் மற்றும் நிலத்தில் வாழும் சிறிய வகை உயிரினமாகும். தவளைகளுக்கு பெரிய கண்கள் உள்ளது. தவளையின் தலைப்பகுதி பெரியது. தவளையின் கண்கள், மூக்கு வாய் வழியாக அமைந்துள்ளது. தவளையின் உடலானது மிருதுவாகவும் ஈரப்பதமாகவும் இருக்கிறது. தவளைகளுக்கு பின்புறம் நீண்ட கால்கள் உள்ளன. இது தாவுவதற்கு உதவுகின்றது. தவளைகளுக்கு முன்கால்களில் 4 விரல்கள் உள்ளன. முன்கால் விரல்கள் சிறியதாகவும் மெல்லியதாகவும் இருக்கின்றன. தவளைகளுக்கு பின்கால்களில் 5 விரல்கள் உள்ளன. பின்கால் விரல்கள் நீண்டதாகவும் தாவும் திறன் மேம்பாட்டிற்கு உதவுகின்றன. தவளைகளின் விரல்கள் உணவுப் பொருட்களை பிடிக்கவும் கிளைகளில் பிடிப்பதற்கும் உதவுகின்றன. மரத்தவளைகளின் விரல்கள் ஒட்டும் திறன் கொண்ட மெல்லிய படர்கொப்புகளை உடையது. இது மரங்கள் மற்றும் பிற மேற்பரப்புகளில் ஒட்டிக்கொள்வதற்கும் மற்றும் நிலையான பிடிப்பை வழங்குவதற்கும் உதவுகின்றது. பெரும்பாலான தவளைகளின் தலையின் ஒவ்வொரு பக்கத்திலும் டிம்பனம் எனப்படும் பெரிய காது குழல் உள்ளது. டிம்பனம் தவளையின் கண்ணுக்கு பின்னால் அமைந்துள்ளது. இது ஒலி அலைகளை உள்காதுக்கு அனுப்ப உதவுகிறது. இதன் மூலம் உள்காதை நீர் மற்றும் குப்பைகளிலிருந்து பாதுகாக்கிறது. பொதுவாக கரடுமுரடான தோல், குறுகிய கால்களை கொண்ட வால் இல்லாத இனங்களுக்கு தேரை என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. தவளை என்ற சொல் மென்மையான, ஈரமான தோல், நீண்ட கால்களை கொண்ட வால் இல்லாத இனங்களை குறிக்க பயன்படுத்தப்படுகிறது. தவளைகள் மிகவும் குளிரான இடங்களை தவிர உலகம் முழுவதும் காணப்படுகின்றன. அவை மழைக்காடுகளில் மிகவும் பொதுவானவை. தவளைகள் நீர்வீழ்ச்சிகள், தண்ணீரில் அல்லது நிலத்தில் வாழக்கூடியவை. பெரும்பாலான தவளைகள் தங்கள் வாழ்நாளின் பெரும்பகுதியை தண்ணீரில் கழிக்கின்றன. சில நிலத்தடி துளைகள் அல்லது மரங்களில் வாழ்கின்றன.
உலகில் உள்ள
பல தவளை இனங்கள் சிறியவையாக உள்ளன. அதாவது ஒரு அங்குலத்திற்கும் குறைவான நீளமாக இருக்கலாம். உலகில் வாழும் மிகப்பெரிய தவளை இனம் கோலியாத் தவளையாகும். கோலியாத் தவளை 13 அங்குலங்கள், அதாவது 33 சென்டிமீட்டர் நீளம் வரை வளரக்கூடியது. மேலும் 8 பவுண்டுகள், அதாவது 3 கிலோ வரை எடையுள்ளதாக இருக்குமாம். இவ்வளவு பெரிய தவளை இருப்பது எனக்கு இப்பொழுதுதான் தெரிகிறது. உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தால் கமெண்டில் சொல்லவும். பெரும்பாலான தவளைகள் பச்சை, பழுப்பு அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்கும். சில வகை தவளைகள் பிரகாசமான நிறத்தில் இருக்கும். தவளை அதன் நீண்ட ஒட்டும் நாக்கை வெளியே நீட்டி இரையை பிடிக்கிறது. பெரும்பாலான தவளைகள் பூச்சிகள் மற்றும் புழுக்களை உண்கின்றன.
சில தவளைகள் பூச்சிகள் மற்றும் புழுக்களை உண்கின்றன. சில தவளைகள் கொழுத்துண்ணி மற்றும் ஊர்வனவற்றையும் சாப்பிடுகின்றன. தவளைகள் மாமிச உண்ணிகள். தவளைகள் பூச்சிகள் மற்றும் பிற முதுகெலும்பில்லாத உணவுகளை உண்கின்றன. பல தவளைகள் தங்கள் இரை வரம்பிற்குள் வரும் வரை காத்திருந்து பின்னர் அவற்றை பின்தொடர்கின்றன. ஒரு சில இனங்கள் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தங்கள் இரையை பின்தொடர்வதாகவும் உள்ளன. தவளைகளின் தோலில் விஷத்தை உண்டாக்கும் சுரப்பிகள் உள்ளன. ஆனால் இந்த விஷம் பாம்புகள், பறவைகள் மற்றும் பிற எதிரிகளிடமிருந்து தவளைகளை பாதுகாக்காது. மாறாக தவளைகள் பெரும்பாலும் தங்கள் சுற்றுப்புறங்களுடன் இணைந்து தங்களை பாதுகாத்துக் கொள்கின்றன. ஒவ்வொரு வகை தவளைக்கும் ஒரு தனித்துவமான அழைப்பு உண்டு. தவளைகள் தங்கள் குரல்வளை வழியாக காற்றை வலுக்கட்டாயமாக செலுத்துவதன் மூலம் அழைப்புகளை ஏற்படுத்துகின்றன. இத்தகைய அழைப்புகள் பொதுவாக இனச்சேர்க்கை அழைப்புகளாக இருக்கின்றன. ஆண் தவளைகள் பெரும்பாலும் உரத்த குரலில் அழைக்கின்றன. தவளையின் வாழ்க்கை சுழற்சி மூன்று நிலைகளை கொண்டுள்ளன. தவளைகள் பொதுவாக தண்ணீரில் முட்டையிடும். நூற்றுக்கணக்கான அல்லது ஆயிரக்கணக்கான முட்டைகள் இருக்கலாம். ஒரு சில வாரங்களுக்குள் முட்டைகள் பொரிந்து குஞ்சு வெளியே வரும். டாட்போல்கள் நுரையீரலுக்கு பதிலாக செவுள்கள் வழியாக சுவாசிக்கும் மீன் போன்ற உயிரினங்கள். முதிர்ந்த தவளையாக மாற டாட்போல் அதன் வாலை இழந்து நுரையீரல் மற்றும் கால்களை உருவாக்குகிறது. தவளை வளரும்போது உருமாற்றம் எனப்படும் ஒரு செயல்பாட்டில் இந்த நிலைகள் வழியாக நகர்கிறது. தவளையின் வாழ்நாள் பல்வேறு காரணிகளை பொறுத்தது. அதன் வகைகள், வாழும் சூழல் ஆகியவற்றை கொண்டது. பொதுவாக தவளைகள் 3 முதல் 15 ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. சில தவளைகள் சிறந்த சூழலில் 20 ஆண்டுகள் மற்றும் அதற்கு மேலாக வாழக்கூடியவை. பல தவளைகள் அழியும் அபாயத்தில் உள்ளன. வாழ்விட அழிவு மற்றும் சில தொற்று நோய்களால் பல தவளை இனங்கள் அழியும் அபாயத்தில் உள்ளன.